அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம வீட்டில் பீஃப் கவாப் தான் செய்ய போகிறேன். அதுக்கு பீஃப் இந்த மாதிரி கழுகி எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு பல்லாரி, ரெண்டு தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு குக்கரில் கழுவுன பீஃப் போட்டுக்கலாம். பீஃப் கூட ரெண்டு பல்லாரி வெட்டி வச்ச பல்லாரியும் போட்டுக்கலாம். தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு. இது கூட கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பீஃப் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பீஃப் வெந்துருச்சு. இந்த தண்ணி வந்து நல்லா வற்றணும். இப்போ இந்த தண்ணியை வற்ற வச்சு எடுத்திருக்கேன். தண்ணி நல்லா வற்றிருச்சு. இப்போ ஒரு கடாயில் ஆயில் விட்டுக்கலாம். வத்தல் ஒரு மூணு வத்தல் எடுத்து இந்த மாதிரி பிச்சு போட்டிருக்கேன். இப்போ நம்ம வேக வச்ச பீஃபை இந்த எண்ணெயோடய சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பீஃப் வந்து நல்ல எண்ணெயில் வதங்கட்டும். இந்த பீஃப் கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கணும். இந்த கருவேப்பிலை தான் பீஃப்க்கு டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ இந்த பீஃப் வந்து நல்ல கலர் இந்த அளவுக்கு மாறணும். அப்போனா நம்மளுக்கு கவாப் ரெடி ஆயிருச்சு. இப்போ பீஃப் கவாப் ரெடி ஆயிருச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.